Hi guys, welcome to Dubakoor Cj channel. நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம Minecraft வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு பெரிய க்ரஸ், அதாவது ஒரு பெரிய கப்பலை செஞ்சு வச்சுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரியல் பேரல்ஸ், ரியலாக டெலஸ்கோப் இருக்கிற மாதிரி எல்லாமே இருக்கும், ஒரு சிலர் இதை தவிர. இந்த கப்பல்லே எனக்கு பிடிச்சது டைனிங் ரூமு தான். அது வாங்க காட்டுறேன். இந்த சந்துக்குள்ளே பூந்தோம்னா இங்கே உள்ள இருட்டு அறையில் மரட்டு அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கும். இங்கே போய் நின்னிங்கன்னா லைட் எரியும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ்லாம் இருக்கும். இருங்க ஒரு நிமிஷம், திரும்ப முடிய ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் இருக்கும். இங்கே அப்படியே சமைச்சது அப்படியே தூக்கி போட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். ஓகே, அடுத்து மேலே போய் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இருக்கும், லைட்டாக மோசமாக தான் இருக்கும். ஓகே, இங்கேயும் பார்த்தீங்கன்னா பேரல்ஸ் மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீரிங்கு, இதை ஏன்டா வச்சுக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவும் கிடைக்கல. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தொங்கும். எங்களால் மனிதர்களை தொங்க விட முடியல, அதனால் மாடுகளை தொங்க விட்டு. அப்படியே கப்பலுக்கு கீழே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய படிக்கட்டுலாம் இருக்கும். அப்புறம் கதவு தான் நிறைய இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு, இந்த ரூமில் எதுவுமே இல்லை. இன்னும் நிறைய ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. நான் பாதியிலே வீடியோ எடுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நெருப்பு பற்றிடுச்சு, ஃபுல்லாக மரத்தால் செஞ்சதில்லை. என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபின்ச்சை நம்ம அதை வச்சு பற்ற வச்சுட்டான் திடீர்னு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பற்றிக்கிச்சு. திரும்பவும் இது ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சது. அதனால் திரும்பவும் கஷ்டப்பட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு அமைச்சு இப்போ எதுக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லி தான் எடுத்துட்டேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சிறைச்சாலை இருக்கும். நான் இதை கீழே போய் காட்டுறேன். எல்லா கப்பல்லையும் இருக்கிறதா கொள்ளைக்கார கப்பலில். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜாக் ஸ்பேரோவை ஒரு இதாக வச்சு தான் பண்ணியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மோட்டார் ரூமு, இங்கே தான் கப்பலோட இன்ஜின் இருக்கிற மாதிரி வச்சுருக்குறோம். இது எல்லாம் என் ஃப்ரெண்டு தான் பண்ணான் கீழே, நான் பண்ணல. நான் பண்ணியிருந்தா ஏதோ கொஞ்சமாச்சும் நல்லா இருந்திருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா மோட்டர் ஸ்டார்ட் ஆயிருந்தால் எப்படி பபிள்ஸ் வருமோ அது மாதிரி இருக்கும். அப்படி ஸ்ட்ரெயிட்டாக அண்டர் கிரவுண்டு இதுதான் கடைசி. இதெல்லாம் என் ஃப்ரெண்டு தான் செஞ்சது. இங்கே பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்திலாம் எரிஞ்சிட்ருக்கோம். இதெல்லாம் புக்கு புக்காக வச்சுக்கிறோம். அவனுக்கு எதுவும் சரியாக தெரியாது, கேமுக்கு புதுசு. இருந்தாலும் சொன்னதை செய்யலை, அவன் பாட்டுக்கு ஏதோ செஞ்சான். ஆனால் நல்லா தான் இருக்குது. அப்படியே நேராக வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேடு பண்ணுற இடம். இங்கே நம்ம கைதிகளை கிட்ட நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம் தேவைன்னா, இல்லைன்னா சுத்தமுட்டு போயிடலாம். ஓகே, வெளியே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் இருக்கும், இதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு இருக்கும். இந்த வீட்டுக்குள்ள அப்படியே இறங்குனீங்கன்னா பார்க்க நார்மல் வீடு மாதிரி தான் இருக்கும், நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்கும். இறங்குனீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பெட்டு இருக்கும், எல்லாம் நார்மலாக தான் இருக்கும். இங்கே இறங்குற மாதிரி ஒரு இது இருக்கும். அதில் அப்படியே கொஞ்சம் தூரம் இறங்கி போனீங்கன்னா தண்ணிக்குள்ளே அண்டர் கிரவுண்ட் வழியாக போகும். போய் படி மாதிரி இருக்கும், டோர்லாம் இருக்கும். அப்படியே ஏறுனீங்கன்னா சுற்றி கிளாஸு, ஆனால் உள்ளே தண்ணி இல்லை இருக்காது, ஆக்சிஜன் மூச்சு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டோரை தாண்டினீங்கன்னா நீங்கள் மூச்சு பிடிச்சிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இது ரெயில்ஸ் போட்டிருக்கிறோம். இது மூலமாக நம்ம இறங்கி இங்கே வந்து இது பண்ணணும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டோன்னு. அடுத்து அப்படியே இந்த டோரை திறந்தாங்கன்னா உள்ளே நம்மளோட மைன்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் ஆல்ரெடி ஏதோ யதார்த்தமாக செஞ்சு வச்சோம், இருந்தாலும் நல்லா இருக்குது. மைன்ஸ்லாம் இருக்குது. இன்னும் நாங்கள் அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு சர்வைவல் மோடுக்கு போயிடுவோம். இப்போ தான் ஏதோ க்ரியேட்டிவ் மோடில் செஞ்சிட்ருக்குறோம். ஆனால் எதுவுமே எங்களுக்காக சொந்தமாக எடுத்துக்க மாட்டோம் க்ரியேட்டிவ் இதுலேருந்து. அவ்வளோதான். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.